பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஏய் சதீஷ், இன்னைக்கு நம்ம ஆனிவர்சரி மறந்துட்டியா?
ஐயோ, நான் மறந்தே போயிட்டேன். வந்து உட்கார ரெண்டு நிமிஷம் மௌனம்.
அடங்கோ, நானே சோடு பட்டுருச்சுட்டு இருக்கேன். டான்ஸ் டான்ஸ்.
நீ பேசும் வார்த்தைகள் சேகரித்து சிவேன் அன்பே ஒரு அகராதி.
எதுக்கு சண்டை வரப்பெல்லாம் சொல்லி காட்டுறதுக்கு?
வாயமுறா குரங்கு.
இங்க போடுறா தொட்டாச்சு நீங்க
பார்த்தது இல்லையா நீ? சூப்பரா இருக்கு. ஏன் மது இங்க வாய் ஒரு தொட்டாச்சி நிக்கி இருக்குது பாரு.
தொட்டாச்சி நீங்க நான் ஒரு தொட்டாச்சி நீங்க காட்டுவா. என்ன சேலது கேவலமா இருக்கு.
எங்க வீட்டுக்காரர் என்ன கேட்காம எதுவுமே செய்ய மாட்டாரு.
Salem Priya, Shobana, Kavitha, Revathi, Jayanthi, Banu, Bhavani, Deepa, Vimala, Sandhya.
Pushpa நான் ஃப்ளவர் நினைச்சியா? பயலிடா, ஒயல்டி பயல்.
A few moments later.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பாத்து என்ன
இங்க பாருங்கடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எவ எவெல்லாம் எனக்கு துரோகம் பண்ணிலோ அவளுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்துருச்சு, இனிமே கொடுக்க போறண்டி புது என்ட்ரி. எல்லாரும் அவ அவ புருஷன்ட்ட சொல்லி வச்சிருங்கடி.
அப்பா அப்பா வேகமா வீடியோ கட் பண்ணுங்கப்பா, அம்மா விளக்கமாத்த எடுத்துட்டு வராங்க.
காத்து காத்து வீசுது பொண்ணு காத்து வீசுது.
என்ன அங்கேயே குறுகுறுன்னு பாக்குற?
அந்த பொண்ணு அழகா இருக்குமா?
அது உனக்கு தங்கச்சி வேணும்டா.
கடவுள் போட்ட இருத்த போவதாறு.
ஹஸ்பண்ட் எல்லாம் ரெண்டே விஷயத்துக்காக தான் வாயை திறப்பாங்க. ஒன்று சாப்பிட்றதுக்கு, ரெண்டாவது சாப்பிட்ட சாப்பாடு நல்லா இல்லைன்னு குத்தம் சொல்றதுக்கு. உண்மைதானே? ஒழுங்கா சாப்பிட்டுட்டு குத்தம் சொல்லு.
எந்த வருஷமும் இந்த மாதிரி இல்ல. இந்த வருஷம் பனி பெஞ்சு மனுஷன் உறைஞ்சிருவான் உரக்கு.
அதனாலதாம்மா நான் இன்னைக்கு குளிக்கவே இல்லை.
இல்லைன்னா மட்டும் நீ குளிச்சு குளிச்சிருவ. போடா போய் சொல்லி பேல. பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் குளிச்சுக்கிட்டு பேசுறேன்.
ஏங்க இங்க பாரேன், இவருக்கு நாற்பது வயசு தான் ஆகுதாம். நைட்டு தூங்குனாராம், காலைல எந்திரிக்கவே இல்லையாம்.
தூக்கத்திலே சாவறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? எங்கள் தாத்தா கூட தூங்கும் போதே தான் செத்து போனார்.
அப்படியா?
ஆமாம், போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் இந்த மாதிரி சாவெல்லாம் கிடைக்கும். ஆனால் என்ன, அவர் கார் ஓட்டும் போது அவர் கூட போன நாலு பேருக்கு தான் அந்த மாதிரி ஒரு நிம்மதியான சாவு கிடைக்கல. அலறிக்கிட்டே செத்து போயிட்டாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்னடா ஜீனி கொண்ட? யாருமா போட்டது ஒன்று கொண்ட? ஆயா போச்சா? சூப்பராகுது.
சாப்பாடும் வேணாம், ஒன்றும் வேணாம், என் கண் முன்னாடி வந்துடாத போ. சேவா சாப்பிடலாம்.
மூஞ்சிலே முழிக்காத, சாப்பாடு வேண்டான்னு சொன்னீங்க.
புருஷன் பொண்டாட்டினா சண்டை இருக்க தான் செய்யும். நான் சாப்பிட்டா தான் நீ சாப்பிடுவ, அதுக்காக நான் சாப்பிட வரணும்ல. என்ன சண்டை இருந்தாலும் கொஞ்ச நேரத்துலயே சரி பண்ணிடணுமா. சரி சாப்பாடு எடுத்துட்டு வா.
நான் சாப்பிட்டேன்.
சரி சாப்பிட்டியா நீ? சரி எனக்காவது எடுத்துட்டு வா போ.
கோவத்துல இருக்கிற எல்லா சாப்பாடும் நான் சாப்பிட்டுட்டேன்.
போனா சாப்பிடலாமா? என்ன நானும் காலையில இருந்து பார்த்துட்டே இருக்கேன், எதுவும் பேசவே மாட்டேங்கிற. நான் எதுவும் பண்ணிட்டேனா? இல்ல என் மேல கோவமா? அப்புறம் ஏன்டி உம்முன்னே இருக்க? என்ன ஆச்சு?
என்னோட வாய்ஸ் போயிடுச்சு ராஜு.
என்னடி வாய்ஸ் இது?
இவ்வளவுதானே? நானும் என்னமோ ஏதோன்னு காலையில இருந்து யோசிச்சுட்டு இருக்கேன். சரி விடு, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு உன் வாய்ஸ் கேட்காம எந்த வித பிரச்சனையும் இல்லாம இருக்கும். சரி பாப்போம் வா.
எங்க
ஒரு நிமிஷம்டா சொல்டா.
ஃபங்க்ஷன் போறேன்ல, போயிட்டு வரச்ச ஃப்ரெண்ட்ஸோட ஷாப்பிங்கும் போயிட்டு வரேன்.
இருடா, இல்லை அது டூ தௌசண்ட் இருக்கு, போய் செலவு பண்ணு.
தேங்க்யூங்க.
இது ஒரு நிமிஷம் இரு, உனக்கு ஜிபே பண்ணுறேன். டூ தௌசண்ட் ஜிபே பண்ணியிருக்கேன், பத்தலைன்னா அதை யூஸ் பண்ணிக்கோ.
Thank you.
இது அதுவும் இல்லைன்னா இந்த என் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிக்கோ.
ஏங்க வேண்டாம்.
பரவாயில்லடா, அட
பரவாயில்ல வேண்டாம். வேண்டாங்க, வச்சுக்கோங்க, இது போதுங்க. வேண்டாம் வச்சுக்கோங்க.
ஏய் ஏய் ஏடி நடுராத்திரியில் வேணாம் வேணாம்னு கத்திக்கிட்டு இருக்க?
வேண்டாம்.
கனவா?
ஒன்றும் இல்லை, படுங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க? ஏது இவ்வளோ பாதாம்?
அதுவா, எங்கள் மாமா அமெரிக்காலேருந்து வரும்போது எங்கள் ஆயாக்காக வாங்கிட்டு வந்தார்.
ஓ, கலிஃபோர்னியா பாதாமா? அதான் டேஸ்ட்டாக இருக்கு. ஏன் உங்களுக்கு பாதாம் பிடிக்காதா? உன்ட்ட கொடுத்துட்டாங்க.
இல்லை இல்லை, அவங்களுக்கு பாதாம்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க தான் வயசாயிடுச்சுல்ல, பல்லும் இல்லை. அதனால் அது மேலே அந்த சாக்லேட்லாம் மட்டும் சப்பி சாப்பிட்டுட்டு பாதாம் அப்படியே வச்சுட்டாங்க. அதான் என்ன பண்ணலாம், நம்ம சாப்பிட்லாமா வேணாமான்னு யோசிச்சுட்ருக்கேன்.
எங்க ரேஷன் கடையில பொங்கலுக்கு டோக்கன் தராங்களா?
ஆ,
போய் வாங்கிட்டு வா போ.
அதுக்கேல எப்படி ஓடி வர்ற?
போயிட்டு வாயா.
ஏ, நீயே போயிட்டு வா போ.
எங்க போனாலும் பொம்பளை கூட்டம் அதிகமா இருக்கு, நீ போயிட்டு வா போ. ஆம்பளை கூட தான் ஆள் இல்லாம இருக்கு போ.
ஓ, ரேஷன் கார்டு எடுத்துட்டு வா. மீனா, இந்தா.
ஆ என்னது டோக்கனு? டோக்கன் வாங்கிட்டு இந்த தடவை ரெண்டாயிரமா மூவாயிரமாயா?
ஆ, இந்த தடவை அரிசியும் சேலையும் மட்டும்தானா?
ரெண்டாயிரமா மூவாயிரமா? ஆ காசு
காசு இல்லையா?
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
இந்த காசை வச்சுதே ஒரு சிப்ப அரிசி எடுக்கலான்னு இருந்தேன், அதுவும் போச்சா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அண்ணா
பாப்பா என்னப்பா வேணும்?
ஒரு நூறு சில்லி போடுங்கண்ணே. அண்ணா என்னண்ணே, நூறு கிராம்னா நூறு கிராம் தான் போடுவீங்களா? ஒரு இருபது கிராம் எக்ஸ்ட்ரா போடுங்க.
டெய்லியும் வாப்பா, எக்ஸ்ட்ரா போட்டுடலாம்.
அண்ணா ஒரு வாரமா இங்கே தானே வந்து வாங்கிட்டு இருக்கேன், ரெகுலர் கஸ்டமர்ண்ணே நான்.
ஒரு வாரமா? நான் கடையே இன்னைக்கு தான்ப்பா ஓப்பன் பண்ணேன்.
அப்படியா?
இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பியிருக்காங்களோ.
வாழ்வா வலியே தீர்வா.